சென்னிமலை காங்கேயம் சாலையில் உள்ள நால்ரோட்டின் கிழக்கே ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நால்ரோடு நத்தக்காடையூர் சாலையில் தொன்மை பதியாகிய பரஞ்சேர்வழி அருள்மிகு கரியகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. சிறிய ஊராக இருப்பினும் மிகச்சிறந்த வரலாற்றுப் பெருமையுடைய நகராக பரஞ்சேர்வழி விளங்கியுள்ளது. கொங்கு நாட்டில் ஒவ்வொரு பழமையான ஊருக்கும் அங்குள்ள கோவிலுக்கும் உரிமையுடையவர்கள் காணியாளர்கள் எனப்படுவர். பரஞ்சேர்வழியில் காணி உரிமை கொண்டவர்கள் பயிர குலத்தார், semba kuலத்தார், othala kuலத்தார், aava kuலத்தார், aada kuலத்தார், viliya kuலத்தார் எனும் ஆறு கூட்டத்தார் ஆவர். பழைய காணி பாடல்களில் இந்த ஆறு வகை கூட்டங்களோடு வண்ணக்கன், ஈஞ்சன், வாணன் ஆகிய குலத்தாரும் பரஞ்சேர்வழி காணியாளர்களாயிருந்துள்ளனர் என்றும் இவை இன்று இல்லை என்றும் தெரிகிறது. இத்துடன் பிராமணர்களும் செட்டியார்களும் இவ்வூர் காணியாளர்களாக இருப்பது விசேஷமானதாகும். ஈங்கூர் ஈஞ்ச கூட்டத்தில் உள்ள ஒரு சிலர் பன்னெடுங்காலத்திற்கு முன்னர் பரஞ்சேர்வழி காணியாளர்களாக இருந்ததையும் அருள்மிகு கரியகாளியம்மனை வணங்கிப் பேறு பெற்றதையும் ஒரு பழம்பாடல் மூலம் நினைவு கூர்கிறார்கள்.